Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் ஒன்று பயிற்சி ஒன்றில் நாலுக்குரிய கணக்குகளை கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது பதினோராவது கொஸ்டின், நாற்பத்தி மூணின் வர்க்கமானது டேஸ் என்ற இலக்கத்தில் முடியும். இப்போ வர்க்கம் அப்படின்னா என்னென்னா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்குவது தான் வந்து வர்க்கம். அப்போ நாற்பத்தி மூணினுடைய வர்க்கம்னா நாற்பத்தி மூணு பெருக்கல் நாற்பத்தி மூணுன்னு சொல்லி நம்ம எழுத போகிறோம் இல்லையா? அப்போ நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு அப்போ ஃபுல்லாகவே நம்ம பெருக்க வேண்டாம். ஒன்றாவது இலக்கத்தையும் ஒன்றாவது இலக்கத்தையும் பெருக்குங்க. மும்மூணு எவ்வளோ வருது? ஒன்பது. அப்போ நாற்பத்தி மூணினுடைய வர்க்கத்தினுடைய ஒன்றாவது இலக்கமும் என்னவாக தான் இருக்கும்? ஒன்பதாக தான் இருக்கும். அப்போ விடை வந்து ஆ ஒன்பது. இருபத்தி நாலு ஸ்கொயருடன் டேஸை கூட்டினால் இருபத்தஞ்சு ஸ்கொயர் பெறலாம். அப்போ நம்ம இருபத்தி நாலு ஸ்கொயர்னு சொல்லி சொல்லும்போது இருபத்தி நாலு பெருக்கள் இருபத்தி மூணு உங்களுக்கு இருபத்தி நாலு என்ன வருதுன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இருபத்தி அஞ்சு ஸ்கொயர்டுனா அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ இந்த இருபத்தஞ்சு ஸ்கொயருக்குலேருந்து இந்த இருபத்தி நாலு ஸ்கொயரை கழிச்சிங்கன்னா எவ்வளோ வருது? நாற்பத்தி ஒம்பது. அதாவது இருபத்தி நாலு ஸ்கொயர் கூட நாற்பத்தி இங்கே இருக்குது இருபத்தி நாலு ஸ்கொயர் கூட நாற்பத்தி ஒம்போதை கூட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு. இது வந்து என்னது? இருபத்தி நாலு ஸ்கொயரோட மதிப்பு. இது என்னது? நாற்பத்தி ஒம்பது. அப்போ இருபத்தி நாலு ஸ்கொயரோட நாற்பத்தி ஒம்போதை கூட்டினா அறுநூற்றி எம் இருபத்தஞ்சு கிடைக்கும். அவங்க நாற்பத்தி ஒம்போதுன்னு ஆப்ஷன் கொடுக்கல. அப்போ அந்த நாற்பத்தி ஒம்பது நம்ம எப்படி எழுதலாம்னா ஏழு பெருக்கள் ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. அப்போ ஏழு பெருக்கள் ஏழுன்னு என்னது? ஏழு ஸ்கொயர். அப்போ இந்த இருபத்தி நாலு ஸ்கொயர் கூட இந்த ஏழு ஸ்கொயரை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் வந்து ஆன்சராக கிடைக்கும். அப்போ ஆன்சர் வந்து இஎன்னா ஏழு ஸ்கொயர். அடுத்த கேள்வி, ரூட் நாற்பத்தி எட்டினுடைய உத்தேச மதிப்பு, அதாவது கரெக்டாக உங்களை வந்து அக்யூரேட்டாக வந்து அதனுடைய என்ன கேட்கல, வர்க்க மூலம் கேட்கல. அப்போ நாற்பத்தி எட்டு எதுக்கு பக்கத்தில் இருக்குது? நாற்பத்தி ஒன்பதுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஒம்பது ஐயஞ்சு இருபத்தஞ்சு ஆறு ஆறு முப்பத்தாறு ஏழு ஏழு நாற்பத்தொம்போது எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ இந்த ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்போதுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ தோராய மதிப்புனா ஒரு அக் அப்ராக்சிமேட்டாக போட்டோம்னா இதனுடைய வர்க்கமூலம் நாற்பத்தி ஒம்போதுன்னு இருந்ததுன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக ஏழு வந்திருக்கும். நாற்பத்தெட்டுன்னா தோராயமாக அது வந்து நான் ஏழு தான் அப்படின்னு சொல்லி எழுதிடுறோம். அடுத்து நூற்றி ரூட் நூற்றி இருபத்தி எட்டு ரூட் மைனஸ் ரூட் தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் ரூட் பதினெட்டுன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்து இதனுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. இதை பாருங்கள் எப்படி போடலான்னா, இப்போ நூற்றி இருபத்தி எட்டு இருக்கு இல்லையா? நான் நூற்றி இருபத்தி எட்டுக்கு டானா வகுத்தல், அதாவது வர்க்கமூலம் நம்ம ரெண்டு விதமாக போடுவோம். இது ஒரு விதம், அதாவது டானா வகுத்தல் போட்டு வகுத்து பார்த்து இது டானா வகுத்தல் போடுறது, இன்னொன்று வகுத்தல் முறையில் வர்க்கமூலம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம டானா வகுத்தல் போட்டு போடும்பொழுது என்ன பண்ணணும்னா அது அப்படியே சின்ன இது ரெண்டாள் ஃபஸ்ட்டு ரெண்டாள் வகுத்து அப்புறம் மூணாள் வகுப்பு அந்த மாதிரி வகுத்து போட்டுட்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். அப்படி இந்த வகுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. போடும்பொழுது எனக்கு ஏழு ரெண்டு வருது. அப்போ ரூட் நூற்றி இருபத்தெட்டுனா ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் ரெண்டு. அப்போ இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டை வெளியில் எடுத்துறேன். ரெண்டு நம்பருக்கு ஒரு வேறு, அதாவது வர்க்கம் மூலம்னா ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். அப்போ நான் எடுத்துட்டேன். ஜோடி இல்லாமல் இருக்கிற அந்த ஒரு ரெண்டை வந்து என்ன பண்ணிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ரூட்டுக்குள்ளேயே நான் வச்சுட்டேன்.
அதே மாதிரி தொண்ணூத்தெட்டை வகுத்து பார்க்கும்போது தொண்ணூத்தெட்டை ரெண்டால் வகுத்தோம்னா நாலு ரெண்டு எட்டு மிச்சம் ஒன்று, இங்கே பதினெட்டில் ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்து இது ரெண்டாலே வகுக்காது, மூணாலே வகுக்காது, ஏழால் தான் வகுக்கும். அப்போ ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. அப்போ தொண்ணூத்தெட்டை ரெண்டு பெருக்கள் ஏழு பெருக்கள் ஏழுன்னு போடுறேன். இந்த ரெண்டு ஏழுக்கு ஒரு ஏழை வெளியே எடுத்தது போக இந்த ரூட் டூ ஜோடி இல்லாமல் உள்ளேயே இருக்குது. பதினெட்டு அதே மாதிரி ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டுன்னு போட்டுறோம். அதை ப பதினெட்டு மறுபடியும் ஒம்பது வந்து மும்மூணு ஒம்போதுன்னு போடுறோம். அப்போ ரெண்டு பெருக்கள் மூணு பெருக்கள் மூணுன்னு போடுறோம். இந்த ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு போட்டு இன்ட்டு ரூட் ரெண்டு போட்டுறோம். இப்போ நம்ம இதெல்லாம் எழுதலாமா? கணக்கு எழுதியாச்சா? அடுத்து நூற்றி இருபத்தெட்டுக்கு போல் நான் என்ன போடுறேன்? எட்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. இந்த எட்டு இன்ட்டு ரூட் ரெண்டு போட்டாச்சு. அடுத்து தொண்ணூத்தெட்டுக்கு போல் ஏழு இன்ட்டு ரூட் ரெண்டு. அடுத்தது பதினெட்டுக்கு பதிலாக ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது எட்டு ரூட் ரெண்டு, இது என்னது மூணு ரூட் ரெண்டு. ரெண்டு ப்ளஸ்ஸில் இருக்கிறனால கூட்டிட்டேன். எட்டு மூணு பதினொன்று இன்ட்டு ரூட் ரெண்டு கழித்தல் ஏழு இன்ட்டு ரூட் ரெண்டு. பதினோரு ரூட் ரெண்டில் ஏழு ரூட் ரெண்டு போச்சுன்னா என்னது? அந்த ரூட்டை ரூட்டாகவே ஆக்சுவலி இது எப்படி போடணும்னா ஒரே ஸ்டெப்பில் கூட போடலாம். இது மூணுக்கு காமனாக வந்து ரூட் ரெண்டு இருக்குது இல்லையா? ரூட் ரெண்டை எடுத்துட்டு இங்கே என்ன இருக்குது? எட்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஏழு இருக்குது, இங்கே வந்து ப்ளஸ் மூணு இருக்குது. அப்போ ரூட் டூ இன்ட்டு எட்டு மூணு பதினொன்று, பதினொன்றில் ஏழு போச்சுன்னா எவ்வளவு? நாலு. அதை வந்து நம்ம நாலு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னு காமனாக எழுதுகிறோம். அப்போ இங்கே இப்படியும் போடலாம். பதினோரு ரூட் ரெண்டில் ஏழு ரூட் ரெண்டு போச்சுன்னா நாலு ரூட் ரெண்டு. நம்மக்கிட்ட நாலு ரூட் ரெண்டுன்னு ஒரு ஆப்ஷன் கிடையாது. அடுத்து யோசிச்சு பார்க்க இந்த அதாவது ரெண்டு நம்பர் ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கணும்னா ரெண்டுக்கு ஒன்று எடுப்போம். ரூட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுனா ஒன்றுக்கு ரெண்டு கொண்டு போகணும். இப்போ இந்த நாலை நான் உள்ளே கொண்டு போகும்போது நாலு பெருக்கள் நாலு அப்படி இருந்தால் தானே ரெண்டு நாளுக்கு ஒரு நாளை நம்ம வெளியே எடுத்திருப்போம். இப்போ பெருக்குங்க, இருநாங்க எட்டு, எட்டுநாங்க என்ன ஆயிடுச்சு? முப்பத்தி ரெண்டு. அப்போ அந்த விடை வந்து ஈஎன்னா முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஆப்ஷன் கரெக்டு. இப்போ இந்த இவ்வளோ பெரிய எண்ணுக்கு வந்து வர்க்க மூலம் கண்டுபிடிங்க. வர்க்க மூலம்னா நம்ம டானா வகுத்தல் போட்டு கண்டுபிடிக்கிறோம், இந்த வகுத்த முறையில் கண்டுபிடிக்கிறோம். அது ஒன் மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இலக்கண அதாவது அந்த வர்க்க மூலம் கண்டுபிடிச்சிருங்க, கண்டுபிடிச்சிட்டா அதில் எத்தனை நம்பர் வரும், இலக்கங்கள் வரும்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஒன்று போடுவோம். எப்படி போடுவோம்னா முதல்ல எண்ணி பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அதாவது இரட்டை எண்ணிக்கையில் இருந்தால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு நம்பராக எடுக்கணும். உள்ள எண்ணிக்கை வந்து இரட்டையாக இருந்தால் ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துகிட்டு போவோம். ஒற்றை எண்ணிக்கைனா ஃபஸ்ட் நம்பரை மட்டும் தனியாக ஒன்று எடுத்துகிட்டு மீதியெல்லாம் ரெண்டு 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 ஜோடியாக எடுப்போம். அப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா ஓர் ஒன் ஒன்று போட்டுட்டு ஒன்றில் ஓர் ஒன்று ஒன்று போட்டு ஒன்றில் ஒன்று ஒன்றா ஜீரோ, அடுத்து அந்த இருபத்தி மூணை இறக்கி வச்சுட்டு இந்த ஒன்றை ரெண்டாவது வரைக்கும் அது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கும் விடுங்க. அப்போ இந்த இருபத்தி மூணுக்கு என்ன பண்ணுவோம்? இருபத்தி மூணு மேலே ஒரு நம்பர் கீழே மூணு ஒரு நம்பர் போடுவோம். என்ன வேணால் போடலான்னா நானாங்கு பதினாறு ஐயஞ்சு இருபத்தஞ்சாயிரம். அப்போ மேலே நாலு ஓட்டு கீழே இங்கே நாலு ஓட்டா நானாங்கு பதினாறு அந்த மாதிரி வரும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் மேலே போகிற போட இந்த ரெண்டு நம்பருக்கு ஒன்று, இந்த ரெண்டு நம்பருக்கு ஒன்று, இந்த ரெண்டு நம்பருக்கு ஒன்றுனா மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எண்கள் வந்து அந்த வர்க்க மூலத்தில் வரப்போகுது. அப்போ விடை வந்து ஐந்து. Thank you children.